South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் பாலாஜி.
சார், இப்போது பரபரப்பாக பேசப்படுவது சிபிஐ அலுவலகத்தில் ஆஜராகியிருக்கிறார் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் திரு விஜய் அவர்கள். இதுல யூஸ்வலா வந்து சில செய்திகள்லாம் பார்க்கிறோம். அவர் முன்வாசல் வழியாக ஹோட்டல்ல இருந்து வரல, பின்வாசல் வழியாக சென்றிருக்கிறார், பேஸ்மெண்ட்ல இருந்து வெளியில போயிட்டாரு, ஊடகங்களிலிருந்து தவிர்க்கிறதுக்காக இப்படி பண்ணியிருக்காரான்னு பல யூகங்கள் சொல்லப்படுது. சிபிஐ அலுவலகத்தில் இரண்டாவது நாளாக இரண்டாவது முறையாக ஆஜராயிருக்காரு. என்ன, ஏன் இவ்வளவு நெருக்கடிகள் கொடுக்கப்படுது? 30 நாட்களாக கப்சிப்பாக கட்சி இருக்கிறது அப்படின்றதையும் பார்க்கிறோம். உங்களுடைய பார்வை என்னதுல?
ஈரோட்டுக்கு பிறகு இது வரைக்கும் விஜய் அரசியல் செய்தி எதுவுமே விடுக்கல. அதுதான் நீங்க சொல்ற 30 நாள் கெடு. சிபிஐ விசாரணை அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு விட்னஸ் சம்மன் தாங்க. அதில் ஒரு பெரிய முக்கியத்துவம் இருக்கதாக எனக்கு தெரியல. நான் சிபிஐ கோர்ட்டில் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன், சிபிஐ என்கொயரி ஃபேஸ் பண்ணியிருக்கேன். விட்னஸ் சம்மன் அப்படின்னா அக்யூஸ் லிஸ்ட்ல சேர்க்க முடியாது. அப்புறம் அக்யூஸ் லிஸ்ட் நீங்கள் அரேஞ்ச் பண்ணணும். இங்கே வந்து ஒரு எஃப்ஐஆர் தான் இருக்கு. கரூர் டவுன் போலீஸ் போட்ட எஃப்ஐஆர் 3 பேர். ஒருத்தர் ஜுடிஷியல் ப்ராசஸ் போயிட்டு வந்துட்டாரு மதியழகன். மிச்சம் 2 பேரும் அவங்க என்ன ரிலீஃபோ அதை வாங்கிட்டாங்க. விஜயோ மற்ற எல்லாருமே இது விட்னஸ்ங்கிற ஸ்டேட்டஸ் தான். சார்ஜ் ஷீட்டு ஃபைல் பண்ணணுங்கிற நிலைமையில இருக்கு. சார்ஜ் ஷீட்டில் ஒரு விட்னஸ் லிஸ்ட் கொடுக்கணும். அப்படின்னா ஈவெண்ட்டு, அதாவது இத்தனாம் தேதி இத்தனை மணிக்கு, அதுக்கு பிறகு என்ன நடந்தது, இந்த ஈவெண்ட்டு தாங்க முக்கியம். 2 தியரி தான். கான்ஸ்பிரசி தியரி ஒன்று, நெக்லிஜென்ஸ் தியரி ஒன்று. கான்ஸ்பிரசின்னா கிரிமினல் கூட்டு சதி. கிரிமினல் கூட்டு சதியில் மென்சரியா வேணும், அதாவது குற்றமுறு மனம் வேண்டும். அப்போ விஜயோட கரூர் ப்ரோக்ராமுக்கு அவங்க எப்போ டிசைட் பண்ணாங்க? செப்டம்பர் 25. அதுக்கு முன்னாடி வேற ஊரில் அவங்க டிசைட் பண்ணியிருந்தாங்க. வேற ஊர் தான் பெர்மிஷன் வச்சுருந்தாங்க. செப்டம்பர் 25 டிசைட் பண்ணி 27 கூட்டம், 26 தான் பெர்மிஷன் கொடுக்குறாங்க, போலீஸ் பெர்மிஷன். இந்த இடத்துல நீங்கள் எப்படி குற்றமுறு மனத்தை கொண்டு வருவீங்க? விஜய் தரப்பு சொல்றது வேணும்னு செஞ்சுட்டாங்க, திமுக தான் காரணம், செந்தில் பாலாஜி தான் காரணம், பாட்டிலுக்கு 10 ரூபான்னு பாட ஆரம்பிச்ச பிறகு தாங்க எல்லா பிரச்சனையும் வந்துச்சு அப்படின்னா அந்த குற்றமுறு மனம் ஒரு இண்டிவிஜுவல் பேரில் வரணும். அதாவது செந்தில் பாலாஜி பேர்லையோ இல்லை ஃபார் that matter யார் பேர்லையாவது பாட்டிலுக்கு 10 ரூபான்னு விஜய் பாடி கூட்டம் ஆவேசப்பட்டிருந்தா அதில் குற்றமுறு மனம் வராது. சரி, நீங்கள் ஒரு கருத்து சொல்கிறீங்க. ஒரு நியூஸ் 18ல நம்ம நண்பர் தான் செந்தில் வந்து ஒரு கருத்து சொன்னார். அந்த கருத்துக்கு எதிர்வினை கூட்டத்திலேருந்து வருது.
அவர் என்ன கருத்து சொன்னாரு? போன வருஷம் பொங்கலுக்கு கொடுத்தோன்னு சொன்னாரு. இல்லை அப்படின்னு கூட்டத்துல இருந்து எதிர்வினை வருது. அதுக்கு பிறகு பல பிரச்சனைகள் அங்க வருது. அதுல வந்து குற்றமுறு மனம் வராது இல்லையா? நீங்க நானே ஒரு கருத்து சொல்றேங்க, ஒரு பொதுக்கூட்டத்துல எதிர்வினை வருது, யாரோ ஒருத்தங்க வந்து மேடையை நோக்கி ஏதோ அட்லீஸ்ட் பேப்பர் ஆரோவாவது விட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அது வந்து குற்றமுறு மனம் வராது, என்னோட பேச்சுக்கு எதிர்வினை. எனவே விஜய் பாட்டு பாடினாரு அதனாலதான் எல்லா பிரச்சனையும் வந்துச்சுங்கிறது அது பொதுவாக நீதிமன்றங்கள் அது நிற்காதுங்க, அது வேஸ்ட்டு, சொல்றதே வேஸ்ட்டு. சதினா நீங்க கொஞ்சம் நாளைக்கு முந்தைய திட்டமிட்டு அப்புறம் வந்து அதுக்கேற்ற மாதிரி ஆளெல்லாம் செட்டப் பண்ணி ஒரு 10 பேரோ 6 பேரோ ஏதோ ஒரு நம்பர் இன்வால்வ் ஆகி அவனுங்களுக்கு இடையில இருக்கிற அந்த கிரிமினல் சதிக்கான கண்ணி அதெல்லாம் கரெக்டா அமைஞ்சு இவ்வளவு பெரிய வேலை இருக்கு. சாதாரண விஷயம் இல்லைங்க. கிரிமினல் கான்ஸ்பிரசி ப்ரூவ் பண்றதுக்கு படாத பாடு படணும். நெக்லிஜென்ஸ் வரும். மோட்டர் சைக்கிள் போறீங்க, டூ வீலர்ல போறீங்க, ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருது, உங்களோட கவனக்குறைவு இல்லை என்னோட கவனக்குறைவு, அது எப்போதுமே வரும். கவனக்குறைவால் ஏற்பட்ட, அதாவது அஜாக்கிரதையால் ஏற்பட்ட மரணம் 41 பேருங்கிற நம்பர் கூட, சாலை விபத்துனா நம்பர் ரொம்ப கம்மியா இருக்கும். ஆனா கண்டிப்பாக அதுக்கு வந்து தண்டனை உண்டு. அப்போ நெக்லிஜென்ஸ் 2 பேர் மேலேயும் வரலாம். விஜய் தரப்பு ஆர்கனைசேஷன் லேட்டாக வந்தார், ஆர்கனைசேஷன் சரியில்லை, கீழ்மட்டத்தில் ஆள் இல்லை, இல்லை வந்து அவங்க க்ரௌடை எஸ்டிமேட் பண்ண தவறிட்டாங்க. க்ரௌடு வந்துக்கிட்டே இருக்குங்க, அதை கண்ட்ரோல் பண்ணிருக்கலாம்ல, போதுமான க்ரௌடு இதுக்கு மேலே வந்தால் தாங்காது அப்படின்னு உணர்ந்திருக்க வேண்டியது யாரு? போலீஸ் தானே. இது ஒரு ஆர்குமெண்ட்டுங்க. இது ரெண்டுமே நிற்கும். ப்ரூவ் பண்ணணும், நீதிமன்றத்தில் ப்ரூவ் பண்ணணும். அதுக்குத்தான் இந்த விட்னஸ் பூரா வரிசையாக விசாரிக்கிறது. அதாவது காவல்துறையிலேயே அதில் விசாரிச்சிருக்காங்க, நிர்வாகம் இப்போ மாவட்ட கலெக்டரை விசாரிச்சிருக்காங்க, காவல்துறையோட தலைமை பொறுப்பில் இருக்கவங்களும் விசாரிச்சிருக்காங்க. இது பிறகு சார்ஜ் ஷீட் போடும்போது, இன்னும் சொல்லப்போனால் சார்ஜ் ஷீட் போடுறதுக்கு முன்னாடி சுப்ரீம் கோர்ட்டோட ரிட்டையர்ட் ஜட்ஜுக்கிட்ட இது போகணும் மேட்ரு. அவருக்குள்ள 2 ஆஃபீஸர், சிட்டிங் ஆஃபீஸர் இருக்காங்க, சீனியர்ஸ் எல்லாருமே, அவங்களும் வெட் பண்ணணும். ஆனால் இது வந்து ஒரு பக்கம், அதாவது நீதி பரிபாலனம் மற்றும் குற்றவியல் நடைமுறை விசாரணை, இந்த ரெண்டு இதையும் சார்ந்த சிபிஐனா மத்திய போலீஸ், நாளைக்கு அது சிபிஐ கோர்ட்டுக்கு வந்தால் நீதி விசாரணை. அரசியல் இருக்கா, இதுதானே பாயிண்ட். அப்ப அரசியல் இருக்கா அப்படின்னா ஒரு நோக்கத்தோட தானே நம்ம அரசியல் கொண்டு வர முடியும். நோக்கம் ஒன்று, விஜயை வந்து எப்படியாவது அதிமுக பிஜேபி கூட்டணி கொண்டு வந்துடுறோங்க, அப்பதான் திமுக கூட்டணிக்கு சவால். இது ஒரு பிரதான நோக்கம்னா, விஜய் வந்தா அவருக்கு எவ்வளவு சீட்டுங்க தர முடியும்? அதிமுக கூட்டணியில் அதிமுக 160 இடத்துல நிற்கணும், பிஜேபி ஒரு 25-30 இடம், பாமக ஒரு 17-18 இடம், அப்புறம் வரிசையா எல்லாரும் தமாக கூட 12 இடம் கேட்குதுங்க. கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா விஜய் கடைசியில் வந்தாருன்னா அவருக்கு ஒரு 15-20 இடம் தான் மிஞ்சும். அது கூட அதிமுக ஒரு 10 இடத்த விட்டு கொடுக்கணும். அவ்வளவு குறைவான நம்பருக்கு எப்படி ஒரு புதிய கட்சி, ஒரு சினிமா ஸ்டார் கட்சி எப்படி ஒத்துக்கிடும்?
அப்ப இதுல பாஜகவினுடைய கணக்கு என்ன? ஒரு விட்னஸ், நீங்க சொல்றது போல விட்னஸ் சம்மன் தான். விட்னஸ் சம்மனுக்கு இரண்டாவது முறையாக கூப்பிடுறாங்க. ஒரு பக்கம் ஜனநாயகன் திரைப்படம் வெளியாக மாட்டேந்து, வழக்கு கூட இன்னைக்கு வரதா சொல்றாங்க. இதுல என்ன நடக்குதுன்னே தெரியல இல்லையா? அப்போ அமித்ஷா போடும் கணக்கு என்ன, பாஜக போடும் கணக்கு என்ன அப்படின்றதும் இதுல அரசியல் அழுத்தங்கள் இருக்கான்ற பல கேள்விகளும் வந்துருது இல்லையா அதுல?
வந்துருது. ஆனா பொதுவா நான் பார்த்துங்க இத்தனை வருஷம் அனுபவத்துல, வட இந்திய அரசியல்வாதிகளுக்கு நம்ம தமிழ்நாடு அரசியல் புரியவே புரியாதுங்க. எப்போதுமே எல்லாமே பிழையான முடிவு எடுப்பாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, ஒரு நோக்கம் இருக்கலாம். இப்ப விஜய் வாங்கக்கூடிய வாக்கு 30 வயசு கீழே இருக்கிறவங்க வாக்கு, ஜென்சி பெண்கள் வாக்கு, காமனா இதுல இருக்கிற ஒரு ஃபேக்டர் என்ன? ஆன்டி டிஎம்கே, ஆன்டி பிஜேபி ரெண்டு இருக்குல்ல. ஆன்டி டிஎம்கே ஓட்டு விஜய் வாங்குறது, ஆன்டி பிஜேபி ஓட்டு விஜய் வாங்குறது, இந்த ரெண்டுல எது வந்து பிஜேபி கூட்டணிக்கு லாபம் யோசிச்சு பாருங்க. ஆன்டி டிஎம்கே ஓட்டை விஜயும் வாங்குவாரு, சீமானும் வாங்குவாரு, அதிமுகவும் வாங்கும். அப்படின்னா அதிமுக கூட்டணி நீர்க்கும், ஓட்டு வங்கி குறையும். என்ன காரணம்னா திமுக ஓட்டு எதிர்ப்பு ஓட்டு செதறும். ஆனா பிஜேபி எதிர்ப்பு ஓட்டு செதறுனா அது அதிமுக பிஜேபி கூட்டணிக்கு லாபம் இல்லையா? திமுக கூட்டணிக்கு தானே அதுல நஷ்டம் வரும். அப்ப விஜய்க்கு மேலும் மேலும் துன்பம் கொடுப்பதன் மூலமாக, நெருக்கடி கொடுப்பதன் மூலமாக பிஜேபி தாங்க இவ்வளவும் பண்ணுது. மத்திய போலீஸ் அவங்க அதிகாரம், மத்திய சென்சார் போர்டு அதிகாரம். அப்படின்னா விஜய் வந்து ஆன்டி பிஜேபி ஓட்டு வாங்குவாரு அப்படின்னு ஒரு யூகம் இருக்குன்னு என்னோட ஃபீல் அதாங்க, கட் ஃபீலிங் அதான். சிக்கல் என்னன்னா அதுக்கு விஜய் ஒத்துழைக்கணும். அதாவது இப்படி எல்லாம் எனக்கு துன்பம் நேருது மக்களே பாருங்க, என்னைய போட்டு இந்த பாடுபடுத்துறாங்க அப்படின்னு அவர் கதறி கண்ணீர் விடணும்ல. அப்பதானே அவருக்கு அந்த அனுதாபம் கிடைக்கும்.
அவங்களுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்குன்னே அவங்களே சொல்ல மாட்டேன்றாங்க.
அது அவருக்கே தெரியுமா? விஜய்க்கே தெரியுமா? சரி, ஒரு அரசியல்வாதிங்க ஒரு ஏதோ ஒரு சம்பவம் நடந்துருச்சுன்னா அரசியலுக்கு பயன்படுத்த முயற்சி செய்வாங்கல்ல. கரூர் மேட்டர்லயே அவர் அரசியலுக்கு பயன்படுத்த முயற்சி செய்யவே இல்லைங்க. கரூர்ல இருந்து அவர் ஓடிட்டாரு. ஆனா இதே மற்ற அரசியல்வாதியா இருந்தா அந்நேரம் கரூருக்குள்ள போட்டாலும் மறுநாள் போயிருப்பாங்க.
அதுக்கு பிறகு சாதாரணமாக செய்கிற விஷயங்கள், அதாவது கொடிகளை அரைக்கம்பத்தில் பறக்க விடுதல், எதுவுமே செய்யலை. அவர் வந்து எல்லாரையும் இங்கே வரவழைச்சு துக்கம் விசாரிச்சார், அவ்வளோதான். அப்புறம் வந்து ஃபைனான்சியலாக எல்லாருக்கும் 20 lakhs. But அந்த ஃபைனான்சியல் 20 lakhs பாதிக்கப்பட்டவங்களுக்கு மட்டும்தான், மற்றவங்களுக்கு அதில் வந்து எந்த ஃபேக்டரும் வராது, எந்த விதமான ஓட்டிங் ஃபேக்டரும் வராது. அப்போ அவருக்கு கிடைக்கிற அரசியல் சந்தர்ப்பங்களை விஜய் பயன்படுத்தல அப்படிங்கிற ஒரு பார்வை வந்து பிஜேபிக்கே இருக்கு.
இல்ல தன்னுடைய மௌனமே ஸ்ட்ராட்டஜியாக பயன்படுத்துறாரோ அப்படின்னு கூட தெரியல. சில பேர் சொல்றாங்க தன்னுடைய மௌனம் கூட ஒரு ஸ்ட்ராட்டஜி தான்.
மௌன ஸ்ட்ராட்டஜி அப்படின்னா நீங்க நான் எல்லாரும் பெரிய அரசியல்வாதி ஆயிடலாம். அது எப்படிங்க மௌனம் எப்படிங்க ஸ்ட்ராட்டஜி ஆக முடியும்? மௌனம் வந்து பணிந்து போதலையெல்லாம் குறிப்பிடும். சொல்ல போனா மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறி.
ஆனா ஒரு 41 பேர் உயிரிழந்த சம்பவத்திற்காக விசாரணைக்கு போறாரு. ஆனா ஹார்டின் காமிச்சிட்டு போறாரு.
அதான் விஜய்க்கு சரியா தெரியலங்கிறதுங்க. இப்போ தம்பி கீழே இறங்குப்பா, நீ கீழே இறங்குனா தான் முத்தம் தருவேன்னு சொல்றது, அது இப்போ ஒரு அரசியல் தலைவர் அப்படி சொல்ல மாட்டாங்கல்ல. கீழே இறங்கு, என்ன மேலே ஏறி இருக்க, அறிவு இருக்கா? காமராஜர் கேட்பாருங்க, ஏ உனக்கு அறிவு இருக்கான்னு கேட்பாரு. நம்மகிட்டே கேட்பாரு. நாங்க ஒரு இடைத்தேர்தல் பிரச்சாரத்துக்கு 69 மாணவர்களா போகும்போது அவர் ரூமை நைட்டு திரும்பிட்டாரு. நானும் என் ஃப்ரெண்டு தர்மராஜன் ஒருத்தருங்க, அவரும் அண்ணாமலை யூனிவர்சிட்டி காங்கிரஸ் லீடர், 69 நாகர்கோவில் இடைத்தேர்தல், 12 மணி 1 மணிக்கு ரிட்டர்னு நைட்டு. ரூம் கதவை திறந்துட்டு டக்குன்னு உள்ள போயிட்டோம். இது கழுதைகளை அவங்களுக்கு அறிவு இருக்கான்னாரு. ரொம்ப மனசு புண்பட்டு போச்சு. சின்ன பையங்க, 18 வயசு 19 வயசு. அது வந்து தலைவர்கிட்ட நம்ம புரிஞ்சுக்கலாம். அதாவது கோபத்தோட வெளிப்பாடு எல்லாரும் திட்டுவாங்க. அப்படி கலைஞர் திட்டுவாரு, மு.க. ஸ்டாலின் ஒரு தடவை மெட்ரோல வந்து யாரோ ஒருத்தங்க செல்ஃபி எடுக்க முயற்சி பண்ணி அவரு ஸ்லாப் பண்ணிட்டாரு, அரைஞ்சிட்டாரு. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஆமா ஆமா ஆமா. அது பெரிய இஷ்யூ ஆச்சு அந்த டைம்.
அப்புறம் அவங்க கூப்பிட்டு பெரிய இஷ்யூ ஆச்சு, கூப்பிட்டு சமாதானப்படுத்துறாங்க. கோவம் வந்துருங்க, அது டிஸ்டர்ப் பண்ணும்போது கோவம் வந்துடும். ஆனா நீ வந்து இறங்குனா தான் முத்தம் தருவேன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. சினிமா பாணி. அதனாலதான் இந்த ஹார்ட் காட்டுறது இதெல்லாம் வந்து அது அரசியலுக்கு சரிப்பட்டு வராதுங்கிறதான் என்னோட கருத்து. அது எப்போதுமே அவர் அப்படித்தான் இருக்காரு. இன்னமும் அவர் அந்த ஜிகனாவிலிருந்து ரியல் பாலிடிக்ஸ்க்கு வந்த மாதிரியே நான் ஃபீல் பண்ணல. க்ரௌடு இருக்கு, அது பெரிய ஓட்டா மாறிடும் அப்படின்னு ஒரு கால்குலேஷன்ல அவங்க போறாங்க. எஸ்ஐஆர் நேற்று பார்த்தீங்கன்னா இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல அவ்வளோ பெரிய பெரிய ஆர்டிகல்ஸ் பயங்கரமா கம்பேரிட்டிவா போட்டிருக்காங்க. அவ்வளவுமே குளறுபடியா இருக்கு. கிட்டத்தட்ட 1 கோடி பேரை நீக்கியிருக்காங்க. 12 லட்சம் பேர் தான் திருப்பி அப்ளை பண்ணியிருக்காங்க. திருப்பி 2024 ஓட்டு போட்டவங்களோட எண்ணிக்கையும் விடுபட்டவங்களோட எண்ணிக்கையும் கூட்டி பார்த்தா இப்ப இருக்கிற ஓட்டர் லிஸ்ட் படி வரணும்ல அது.
கரெக்ட்.
நீங்க 100 பேர் வாக்காளர்கள் இருக்காங்க ஒரு பூத்துலன்னு வச்சுங்க. 100 பேர்ல 80 பேர் ஓட்டு போட்டிருக்காங்க போன தேர்தலில், இல்ல 60 பேர் போட்டிருக்காங்க, 40 பேர் போடலை. ஆனா 100 வாக்காளர். 100 வாக்காளர்ல இப்ப நீங்க 30 வாக்காளர் விட்டுருக்கீங்க. கொளத்தூர் தொகுதியிலேயே அவங்க உதாரணமா போட்டுருந்தாங்க. 40 சொச்சம் வாக்காளரை ஒரு பூத்துல விட்டாச்சு, 40%. விட்ட பிறகு ஓட்டு போட்டவங்களையும் விடுபட்டவங்களையும் கூட்டினா பூத்துல இருக்கிற வாக்காளர் வரணும், இல்ல குறையலாம். ஏன்னா அவன்லாம் இல்லாம போயிட்டாங்க, வரல, குறையுது, கூடுது. ஆனா 109% வருது. இப்படி வந்து ஒரு
இத்தனைக்கும் கொளத்தூர் நகர பகுதி.
நகர ஒரு பூத்து இல்லைங்க, நிறைய பூத்து அவங்க கம்பேரிட்டிவா போட்டாங்க. படுகுழப்பம், இதை மாதிரியான குழப்பம் எதுவும். இன்னைக்கு பார்த்தா திடீர்னு 30ஆம் தேதி, நேற்று வரைக்கும் நேற்றோடு முடிந்தது, நேற்றோடு முடிந்ததுன்னாங்க. இப்போ 30ன்ட்டாங்க.
ஆமா.
எத்தனை எக்ஸ்டென்ஷன் வந்துருச்சு பாருங்க. 30னா அப்ப நீங்க வாக்காளர் பட்டியல் பிரசுரம் பண்றதுக்கு அதுவும் லேட் ஆகும், பிப்ரவரி 2 ஆயிரும். எப்ப நோட்டிபிகேஷன் போட போறீங்க? பிப்ரவரி 3rd வீக்னு சொல்றீங்க. அப்போ இவ்வளவு பெரிய குழப்படியான எஸ்ஐஆருக்குள்ள விஜயோட யங் ஓட்டர் தங்கள் பேரையெல்லாம் உண்மையிலேயே சேர்த்தாங்களா? பெரிய ரொம்ப பெரிய பெரிய அனுபவசாலிகள்லாம் என்ன பண்ணனே தெரியலங்க. சரி, பூத்தை வந்துங்க பைஃபுர்கேட் பண்ணிட்டாங்க. அதாவது ரெண்டா பிரிச்சிருக்காங்க, மூணா பிரிச்சிருக்காங்க. என்ன காரணம்னா, நம்மளோட வாக்காளர் பட்டியல் 6 கோடி சொச்சம் இருந்தது, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? 2024ல.
ஆமா.
இப்போ 5 கோடி சொச்சமாயிருச்சு, 1 கோடி குறைஞ்சிருக்கு. ஆனா போலிங் பூத்தோட எண்ணிக்கையை அதிகரிச்சுட்டாங்க, 75,000 ஆக்கியாச்சு. 1 கோடி பேர் குறைஞ்சா போலிங் பூத்து குறையலாம் செய்யணும். இப்போ வந்து நம்ம வழக்கமா 900 to 1000 ஒரு போலிங் பூத்துல இருப்பாங்களே, இப்போ 750 to 800 தான் வராங்க. சரிங்க, போலிங் பூத்து குறைஞ்சது நல்லதுதான், மக்களுக்கு அலையிற வேலை மிச்சம் அப்படின்னா, நீங்க ஆர்பிட்டரியா பிரிச்சதுல, சாஃப்ட்வேர் வச்சு பிரிச்சதுல இந்த பார்ட் நம்பர்னு போடுறாங்க பாத்தீங்களா? உங்க ஃபேமிலியில 4 பேர் இருந்தா ஒருத்தர் ஒரு பூத்துலையும் 3 பேர் வேற பூத்துக்கும் போயிடுவாங்க. சில இடங்கள்ல ஒருத்தர் ஒரு பூத்து, ரெண்டாவது ஆள் ஒரு பூத்து, மூணாவது ஆள் வேற பூத்து, ட்ரைஃபுர்கேட்டு மூணா பிரிஞ்சிருக்கு. செம குழப்பம். உங்க பேரை நீங்க டெலிஷன் லிஸ்ட்ல, நீங்க உங்களுக்கு வரல, டெலிஷன் லிஸ்ட்ல இருக்கீங்களான்னா நம்ம கையில இருக்கிற வாக்காளர் அடையாள வச்சு அட்டையை வச்சு தானே தேட முடியும். வாக்காளர் அடையாள அட்டையில வந்து பாகம் எண் போட்டிருக்கான்ல, ஆனா உங்க பாகம் எண் இப்ப மாறிடுச்சு, அது உங்களுக்கே தெரியாது.
ஆமா.
ஏன்னா உங்களோட பூத்தை ரெண்டா மூணா பிரிச்சாச்சு. பூத்தோட எண்ணிக்கையை நாங்க கூட்டிட்டோங்க, உங்க வசதி தாங்க கூட்டணும்ன்றாங்க. எல்லாமே நம்ம வசதிக்கு நம்ம வசதிக்குன்னு சொல்லிட்டு நம்மளை போட்டு கொன்னு எடுக்காங்க. நம்மளே இல்ல, எல்லா கட்சி பிஎல்ஏவும், அதாவது திமுக, அண்ணா திமுக, பெரிய பெரிய அனுபவசாலிகள்லாம் தலைகீழா நின்றுட்டு இருக்காங்க. இதுல விஜய் கட்சிங்கிறது எந்த இடத்துல இருக்குங்க?
இவ்வளவு பெரிய குழப்பத்துல ஓட்டுருங்க, நான் விஜய் தாங்க ஓட்டு போடுவேன்.
ம். ம்.
ரைட்டுப்பா, எந்த பூத்துல ஓட்டு போட போற, உன் பாக எண் என்ன, உனக்கு உண்மையிலே எஸ்ஐஆர்ல ஓட்டு இருக்கா? அது இருக்குங்கன்றான். இருக்கும்.
ம்.
எப்ப நீ கண்டுபிடிப்ப? உன் ஓட்டர் ஐடியில உன் பாக எண் வேறவா இருக்கும், ஆனா வரப்போறதுல வேறவா இருக்கு. எப்படி கண்டுபிடிக்க முடியும்? எல்லாத்தையும் நீங்க இறக்கணும். அப்போ
ம்.
இவ்வளவு பெரிய குழப்படி நடக்கும்போது விஜய்க்கு நாங்கள் ஆதரவு, யங்ஸ்டர்ஸ் எல்லாம் பயங்கரமா விஜய் முன்னாடி திரண்டு இருக்காங்க, பெண்கள்லாம் திரண்டு எழுந்து ஆதரவு தராங்க, எல்லாம் சரிங்க. ஆனா உண்மையிலே உங்க பேர் எஸ்ஐஆர் படி இருக்கா தெரியல. அப்போ இது 2006 மாதிரியே எனக்கு தோணுது. ஏன்னா 2004 இதே மாதிரி எஸ்ஐஆர் முடிஞ்சுதுங்க. நம்மகிட்டே இப்ப கேட்டது என்னன்னா, பழைய எஸ்ஐஆர் படி உங்க பேர் எந்த இடத்துல இருந்துன்னு கேட்டாங்கல்ல.
ஆமா.
2004 முடிஞ்சு 2005 ஃபைனல் ஓட்டர் லிஸ்ட் வந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
ம்.
2006 தேர்தல் புதுசா என்ட்ரி ஆனது விஜயகாந்த்.
ம்.
விஜயகாந்த் கட்சியோட பிரச்சனை என்னன்னா, எக்ஸெப்ட் பண்ருட்டியார் யாருமே கிடையாது, அனுபவசாலி, தேர்தல் அனுபவசாலி கிடையாது. ஆனா ஒவ்வொரு கேண்டிடேட்டும் 100 இளைஞர்கள் 150 இளைஞர்கள் கூடவே போவாங்க.
ம்.
கடைசியில பார்த்தா அவருக்கு 8% தான் ஓட்டு வந்துச்சு 2006. இதெல்லாம் நம்மளோட தேர்தல் நடைமுறையில் இருக்கிற பிராக்டிக்கலான விஷயங்கள். இதெல்லாம் கணக்கே போடாம செய்யறதுல அர்த்தம் இல்லை. ஆனா வெறுமனே ஆன்டி பிஜேபி ஓட்டு அதை பிளவுபடுத்திடலாம், போடலாம். இப்படியான ஒரு ஒரு என்ன சொல்ல, ஒரு ஒரு மாதிரியான ஒரு வேகான அசம்ஷன்லேயே
அந்த அந்த ஸ்டார்டம் வேல்யூ, ஒரு எம்ஜிஆருக்கான ஸ்டார்டம் வேல்யூ எனக்கும் இருக்குன்ற அந்த நம்பிக்கை யாரும் கொடுத்துட்டே இருக்காங்களோ? ஜான் ஆரோக்கியசாமி போன்ற ஆட்கள் கொடுக்குறாங்களா? யார் கொடுக்குறாங்க?
என்ன எப்படி கொடுக்காங்கன்னு தெரியலங்க. எம்ஜிஆர் வந்து 52ல கட்சியில சேர்ந்தாரு, 72ல தான் தனி கட்சி துவங்கினாரு. அதை யாருமே திமுக அவர் சேர்ந்து 1952ங்க மணப்பாறை கூட்டங்க, நாடோடி மன்னன் படத்துக்கு பிறகு நாடோடி மன்னன் படத்தை ஒட்டிங்க.
ம்.
52ஆ இருக்கணும், இல்லைன்னா 54ஆ இருக்கணும். அப்போ வந்து கலைஞர் தலைமை, மணப்பாறை ஊர் நல்ல ஞாபகம் இருக்குங்க எனக்கு. அப்பதான் புரட்சி நடிகர்னு சொன்னார் கலைஞர். அப்புறம் வந்து பின்னாடி கட்சி ஆரம்பிச்ச உடனே கலைஞர் கொடுத்த புரட்சி நடிகர் பட்டம் வேண்டாம், இனிமேல் புரட்சி தலைவர்னு கே. கிருஷ்ணன் சொன்னார். முன்னாள் சபாநாயகர் சகோதரன்.
ம்.
இதான் வரலாறு.
ம்.
அதுக்கு முந்தைய காங்கிரஸ் கட்சியில வேற இருந்தாரு எம்ஜிஆர். ஸோ 22 வருஷம் திமுக அனுபவம், கடைசியில் அவர் இருந்த திமுக பொருளாளர் பதவி, ஒரு எம்எல்சி பதவி, ஒரு எம்எல்ஏ பதவி, 1967 வெற்றி, 1971 பெரிய பிரச்சாரம், அதுலேயும் கட்சி வெற்றி. ரெண்டு தலைவர்களுக்கு இடையில பல காரணங்களால மனஸ்தாபம், அவர் கட்சி ஆரம்பிச்சாரு. அப்பவும் எல்லா இடைத்தேர்தலையும் போட்டி போட்டு ஜெயிச்சார். எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சுட்டு ஒரு இடைத்தேர்தலையும் விடலைங்களா, திண்டுக்கல்ல ஆரம்பிச்சு வரிசையா வெற்றி.
ம்.
எப்படி எம்ஜிஆரையும் விஜயும் ஒப்பிடுவீங்கன்னு எனக்கு புரியல.
இப்போ காங்கிரஸ் கட்சி ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. அந்த உயர்மட்ட ஆலோசனை குழு கூட்டத்துக்கு பிறகு அவர்கள் வந்து இப்போ 71 மாவட்ட தலைவர்களை நியமனம் செய்திருக்காங்க.
போடுறேங்க.
பிரவீன் சக்கரவர்த்தி ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, எந்த கட்சிக்கும் இடமளிக்காமல் சுயமரியாதையோடு நீங்க வந்து வேலை செய்யணும் அப்படின்னு மாவட்ட தலைவர்களுக்கு அறிவுறுத்தல் கொடுத்திருக்காரு பிரவீன் சக்கரவர்த்தி. நம்ம இப்படி இது எப்படி எடுத்துக்கிறது? தேர்தல் நெருங்குற சமயத்துலதான் வேலை செய்யணும், கட்சி நிர்வாகிகளை போடணும், மாவட்ட தலைவர்களை போடணும்னு நினைக்கிறாங்களா? நீங்க எப்படி அதை பார்க்கறீங்க?
ஏங்க, இப்ப மாவட்ட தலைவர்கள் போட்டு அடுத்த 2 மாசத்துக்குள்ள அவங்க என்னங்க பண்ண முடியும்?
ம்.
ஏற்கனவே இருக்கிற மாவட்ட தலைவர்லாம் கோவிச்சுக்குவாங்க. அதுல நான் சொல்றேன்லங்க, எஸ்ஐஆர்லாம் நீங்க சமாளிக்கவே முடியாதுங்க.
ம்.
பெரிய பெரிய அனுபவசாலிகளாலே முடியாது. எல்லா ஸ்டேட்லயுங்க. உத்தரப்பிரதேசத்துல கிட்டத்தட்ட 1.75 கோடி வாக்காளர்களை விட்டாச்சு. நாங்க
ம்.
எல்லாம் திண்டாடி தெருவில் நின்றுட்டு இருக்காங்க. அது பிஜேபி மாநிலமும் சரிதான், பிஜேபி இல்லாத மாநிலமும் சரிதான். அப்போ நீங்க புத்தம் புதுசா ஒருத்தரை களத்துக்குள்ள கொண்டு வரீங்க அப்படின்னா அவர் எப்படி அந்த விட்ட பணியை தொடருவார்? அவருக்கு அனுபவம்லாம் இருக்குங்க, நான் குறைச்செல்லாம் மதிப்பிடல. புதிய மாவட்ட தலைவருக்கு அனுபவம்லாம் இருக்கும்.
ம்.
ஆனா பழைய மாவட்ட தலைவர்கிட்ட இருந்து அவர் பொறுப்பை வாங்கி அடுத்தாப்புல தேர்தலுக்கு தயார் பண்றதுங்கிறது பிரம்ம பிரயத்தனம்.
ம்.
அது மட்டும் இல்ல, பழைய மாவட்ட தலைவர் கோஆபரேட்டும் பண்ண மாட்டாரு.
ம்.
அது எப்படிங்க பதவி போன பிறகு யாருங்க இங்க வந்து கட்சி நலனுக்காக சொந்த நலன்களை எல்லாம் தியாகம் செஞ்சு அப்படியே வந்து எல்லாம் தியாக சீலர்களா சொல்லுங்க?
ம்.
எனக்கு லாபம்னா தாங்க நான் அரசியல்ல இருக்கேன்.
எந்த கட்சிக்கும் அடிப்படிக்குள்ள வேலை செய்யுங்க, சுயமரியாதையோட வேலை செய்யுங்க.
சுயமரியாதையோட உங்க கட்சிக்கு வேலை பார்க்க மாட்டோம் தானே அர்த்தம். ஏங்க அவர் சொல்லுவாருங்க, அதுக்கு இவங்க வேலை பார்ப்பாங்களா?
ம். ம். ம்.
ஜெயிக்கிற மாதிரி இருக்கணுங்க. இல்ல நமக்கு வேண்டியவங்க ஜெயிக்கணும். ரெண்டை தாண்டி அரசியலே கிடையாதுங்க.
ம்.
ஒண்ணு நீங்க ஜெயிக்கணும், இல்ல நான் ஜெயிக்கணும், இல்ல பரவாயில்லைங்க நம்மளுக்கெல்லாம் வேண்டியவங்க ஜெயிக்கணும். ஏன்னா 5 வருஷம் அதுக்கப்புறம் நான் அரசியல் பண்ணணும். எங்க ஊர்ல சாதாரண ஒரு சர்வேக்கு எத்தனை லட்ச ரூபா செலவாகுதுன்னு இப்போ யோசிச்சு பாருங்க. அவ்வளவு பெரிய செலவு பண்ணி ஆகணும். அரசியல்ங்கிறது செலவு பிடிச்ச விஷயங்க. ஒரு ரூரல் அரசியல்வாதி தினம் வந்து வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை கட்டிக்கிட்டு வீட்டுக்கு வர்ற 3-4 பேருக்கு டீ வாங்கி கொடுத்துட்டு அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வந்தாங்கன்னா 1000 ருபீஸ் வேணுங்க. சாதாரண லெவல்ல எங்க ஊர்ல 1000 ரூபா இல்லாமல் முடியவே முடியாதுங்க. அப்படின்னா 30 நாளைக்கு 30,000 ரூபாங்க. 12ஆல பெருக்குங்க ஒரு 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 வருஷத்துக்கு, அது 5ஆல பெருக்குங்க, என்னங்க ஆகும்? ஆமா, இதெல்லாம் யதார்த்தங்க. நீங்க டெல்லியில உட்காந்துட்டு என்ன வேணாலும் சொல்லலாம், இல்ல சென்னையில உட்காந்துட்டு என்ன வேணாலும் சொல்லலாம். ஆனா ஊர்ல மானாமதுரையிலையும் பேராவூரணிலையும் இருக்கிற சாதாரண லோக்கல் அரசியல்வாதிகள், அவங்களோட நிர்பந்தங்கள், அவங்களுக்கு இருக்கிற பல்வேறு பிரச்சனைகள், உள்ளூர் ஜாதி பிரச்சனைகள், இது காங்கிரஸ் கட்சிக்கும் பொருந்தும், பிஜேபிக்கும் பொருந்தும், விஜய்க்கும் பொருந்தும். திமுக அதிமுக இதுல வந்து தெளிவா இருக்கும்.
இந்த ஆலோசனை கூட்டத்துல ஒரு முடிவு எடுக்கப்பட்டிருக்கு. நீங்க வந்து சமூக வலைதளங்களை கூட நீங்க வந்து எதையும் சொல்லிடக்கூடாது அப்படின்னு ஆர்டர் போட்டாங்க. இப்ப அதுவும் ஓகே தானே? இப்ப திமுக கூட்டணியில தான் அவங்க இருக்காங்க.
ஆர்டரை போட்ட பிறகுதான் பிரவீன் சக்கரவர்த்தி நேற்றுக்கு என்னமோ அவரோட ஒரு பேட்டியை பார்த்தேன். இப்ப இன்னைக்கு நீங்க மனசாட்சியோடன்னு சொல்லக்கூடாதுல்ல, மேலிடம் என்ன சொல்கிறதோ அதற்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டியது அடிப்படை காங்கிரஸ்காரனின் கடமை அப்படின்னு சொல்லியிருந்தா வேற விஷயம். மனசாட்சியோடு சுதந்திரமாக சுயமரியாதையோடு அப்படிங்கிற வார்த்தைகள் அரசியலுக்கு சூட்டாகி வருமா?
மற்ற கட்சிகளுக்காக வேலை பார்க்க கூடாது, நம்ம கட்சிக்காக நீங்க வேலை பாருங்க.
நம்ம கட்சிக்கு வேலை பார்க்கறது இல்லைங்கிறது தான் காங்கிரஸோட பிரச்சனை. நீங்க எங்க மற்ற கட்சிக்கு வேலை பார்க்கறது? மற்ற கட்சி தான் உங்களுக்கு வேலை பார்க்கணும்.
இதுல இப்போ அடுத்ததாக இந்த எடப்பாடியினுடைய 5 அறிவிப்புகள் முக்கிய அறிவிப்புகளாக பார்க்கணும். அதுல பெண்களுக்கு 2000 ரூபாய் சொல்றாரு. ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய குடும்ப தலைவிகளுக்கு 1000 ரூபாய், அதுல இருந்து 2000 ரூபாய் உயர்த்தி கொடுக்க போறோம். ஆண்களும் நகர பேருந்துகள்ல இலவச பயணம் மேற்கொள்ளலாம், பெண்கள் போல ஆண்களும் இலவச பயணம். மானியத்துல ஸ்கூட்டி. அடுத்ததாக இந்த வேலை வாய்ப்புல வந்து 150 நாட்கள் வந்து ஊரக வேலை வாய்ப்பு திட்டத்தை வந்து நான் மாத்தி கொடுக்குறேன் அப்படின்லாம் சொல்றாரு. இந்த 5 அறிவிப்புகள்லாம் எப்படி நீங்க பார்க்குறீங்க? இது மக்கள் மத்தியில அளவுக்கு செல்லுபடியாகும்னு நீங்க பார்க்குறீங்க?
பெண்களுக்கு அம்மா இருசக்கர வாகன மானியம் அது வந்து போன முறை அறிவிச்சது தாங்க. அதாவது அம்மா அவர்கள் இருந்த காலகட்டத்திலே, ஜெயலலிதா அம்மா இருந்த காலகட்டத்திலே அறிவிச்சது தான். அது சரியா வரல. என்னன்னா பெண்களே கூட சரியான அப்ளிகேஷன்ஸ் போடலை. அதுக்குள்ள இந்த 10 வருஷத்துக்குள்ள ஊர்ல எல்லாரும் அவங்கவுங்களே டூ வீலர் வச்சிருக்காங்க. அதெல்லாம் சரியா வருமானு எனக்கு சந்தேகம்தான். 2000 ரூபாய்க்கு 1000 ரூபாய் ஸ்கீமே சிரமப்படுதுங்கிறதான் உண்மை. 2000 ரூபாய்லாம் சான்ஸே இல்லை, வாய்ப்பு இல்லை. பஸ்ஸில் எல்லாருக்கும் இலவச பயணம்னா அப்போ கண்டக்டர் போஸ்ட்லாம் என்ன பண்ணுவீங்க? எடுத்துருவீங்களா? இல்லை தெரியாத கேட்குறேன், என்ன பண்ண முடியும்? அதாவது பொதுவாக தேர்தல் அறிக்கை என்பது அந்த தேர்தலை ஒட்டி தான் வந்து வெளிவரணும். ஏன்னா அவங்க ஒரு கமிட்டி வச்சிருப்பாங்க, அந்த கமிட்டி பல இடங்களுக்கு போய் தேர்தல் அறிக்கை, தேர்தல் வாக்குறுதிகளை கொடுப்பாங்க. எல்லா கட்சிக்கும் இதுதான். இவங்க முன்கூட்டியே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அது அந்த கட்சியோட உரிமை தான், நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. சாத்தியமா சாத்தியம் இல்லையாங்கிற விவாதத்தை தாண்டி முந்திக்கிட்டு அறிவிக்கணும் ஒரு நோக்கம், இன்னும் ஒரு நல்ல நாள் பார்த்து அதை அறிவிக்கணுங்கிறது ரெண்டாவது நோக்கம். அது அப்படிதான் நான் பார்க்கிறேன். மற்றபடி இந்த ஐந்தையும் இன்கார்பரேட் பண்ணி ஒரு விரிவான அறிக்கை தானே வரணும் இனிமேல்.
ஓகே.
ஆனா எல்லாருமே இந்த தேர்தல் கதாநாயகன் சொல்லக்கூடிய இந்த தேர்தல் அறிக்கை அப்படின்றத வந்து எல்லாருமே தீவிரப்படுத்துறதையும் பார்க்க முடியுது. பாஜக உட்பட தமிழிசை அவர்கள் தலைமையில.
தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழுவை தீவிரப்படுத்துறாங்க, அவ்வளவுதானே. அறிக்கையை உடனே சொல்ல மாட்டாங்கல்ல.
ஓகே.
குழுவை போட்டுடலாங்க. அதுக்கு பிறகு ஒரு பெரிய டிஸ்கஷன் இருக்கும். கட்சியோட சீனியர் லீடர்ஸ் இருப்பாங்க. எது சாத்தியம் எது சாத்தியம் இல்லை. பொதுவாகவே வந்துங்க வாக்குறுதிகள் 100% நிறைவேற்றவே முடியாதுங்க. திமுகவோட அந்த காலத்து எங்க காலத்து கவர்ச்சி வாக்குறுதி ரூபாய்க்கு 3 படி அரிசி 67, அதெல்லாம் நிறைவேற்றவே முடியலங்க. அப்ப அரிசி பஞ்சம் ரொம்ப கவர்ச்சியா இருந்தது, ரூபாய்க்கு 3 படி அரிசிங்கிறதெல்லாம். அண்ணா காலத்திலே நிறைவேற்ற முடியல. ரெண்டே ரெண்டு ஊர், சென்னையிலையும் கோயம்புத்தூர்லயும் ரூபாய்க்கு ஒரு படின்னு போட்டாங்க, அவ்வளவுதாங்க. அதோட திட்டமே முடிஞ்சு போச்சு, சோலி முடிஞ்சது. கவர்ச்சி வாக்குறுதிகளே அப்படிதான். 57, 62 தேர்தல் அறிக்கையெல்லாம் நான் வச்சிருந்தேங்க. அதுல எல்லாம் எல்லாமே இப்படி கவர்ச்சி வாக்குறுதியே இருக்காது. நெய்வேலி அனல் மின்சாரம் இந்த மாதிரி அப்படித்தான் இருக்குங்க ஜென்ரலா. இப்போ ஆஃப் லேட்டு கவர்ச்சி வாக்குறுதி வர ஆரம்பிச்சிருச்சு. முடியுமோ முடியாதோ எல்லா வாக்குறுதிகளையும் எல்லா கட்சிகளும், திமுக விதி விலக்கில்ல, எல்லா கட்சிகளும் அடிச்சு விடுறாங்க. ஜனங்களுக்கும் எது சாத்தியம் எது சாத்தியம் இல்லைங்கிறது நல்லாவே தெரியும். ஆனாலும் தேர்தலில் இது ஒரு சடங்கு சம்பிரதாயம் மாதிரி ஆயிடுச்சு. 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் 125 நாள்னு சொன்னாங்க. ஆனால் அதுலேயே ஏகப்பட்ட கோளாறு இருக்குங்க. இப்போ எங்கள் ஊரில் இன்னமும் சம்பளம் வராததெல்லாம் இருக்கு. 100 நாள் 100 நாள் கொடுக்கறதே இல்லை. 60 நாள் 70 நாள் தான் இன்னைய தேதிக்கே கொடுத்துட்டு இருக்கோம். 125 150 மாற்றணும்னா 125 நாளைக்கு தான் ஃபைனான்சியலா 60% தான் மானியம் கொடுக்குது, மத்திய அரசு கொடுக்குது. 40% ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்கணுங்க. அதுக்கே பணம் கிடையாது.
இனிமேல்.
ஆமா, 150னா பேலன்ஸ் 25 நாளும் 100% வந்து மாநில அரசு எடுத்துக்கிடணும். அதெல்லாம் எப்படி சாத்தியம்னு எனக்கு புரியல.
நன்றி, நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.